சாலையை படியுங்கள் 95. உத்தரவு சின்னங்கள், mandatory road signs.
கட்டாய சைக்கிள் பாதை மற்றும் நடந்து செல்வோர் பாதை, Compulsory cyclist and pedestrian route. கட்டாய சைக்கிள் பாதை மற்றும் நடந்து செல்வோர் பாதை. சைக்கிளில் செல்வோரும் மற்றும் நடந்து செல்வோரும் இந்த பாதையை பயன்படுத்த வேண்டும் என்பதை இந்த அடையாளம் காட்டுகிறது. மேலும் சைக்கிள்கள் மற்றும் நடந்து செல்வோர் தவிர வேறு எந்த வாகனமும் செல்ல முடியாது. Compulsory cyclist and pedestrian route. This sign indicates that cyclist மற்றும் pedestrian should use this route only. It also restricts the movement of any other traffic except cyclist மற்றும் pedestrian on the track. இணைந்திருங்கள் திரு ஜீவானந்தம் 9944490104, திரு ஜான் Wesley 9487599567.